முப்பத்தி ஆறாவது பதிகம் திருப்பாண்டிப் பதிகம். திருச்சிற்றம்பலம். பருவரை மங்கை தன் பங்கரை பாண்டிய காரமுதாம் ஒருவரை ஒன்றும் இல்லாதவரை கழல் போதிரைஞ்சி தெரிவர நின்றுருக்கி பரிமேற்கொண்ட சேவகனார் ஒருவரை அன்றி ஒருவறியாதன் தன் உள்ளம் அதே. சதிரை மறந்தறிமால் கொள்வர் சார்ந்தவர் சாற்றி சொன்னோம் கதிரை மறை தன்ன சோதி கழு கடை கைப்பிடித்து குதிரையின் மேல் வந்து கூடிடும் மேல் குடி கேடு கண்டீர் மதுரையர் மன்னன் மறு பிறப்போட மறித்திடுமே. நீரின்ப வெள்ளத்துள் நீந்தி குளிக்கின்ற நெஞ்சம் கொண்டீர் பாரின்ப வெள்ளம் கொள பரிமேற்கொண்ட பாண்டியனார் ஓரின்ப வெள்ளத்துரு கொண்டு தொண்டரை உள்ளம் கொண்டார் பேரின்ப வெள்ளத்துள் பெய்கழலே சென்று பேணுமினே. செரியும் பிறவிக்கு நல்லவர் செல்லல் மின் தென்னல் நாட்டு இறைவன் கீழர்கின்ற காலம் இக்காலம் எக்காலத்துள்ளும் அறிவொன் கதிர் வாழுரை கழித்தானந்த மா கடவி எரியும் பிறப்பை எதிர்ந்தார் புரள இரு நிலத்தே. காலம் உண்டாகவே காதல் செய்து உய்மின் கருதறிய ஞாலம் உண்டானொடு நான் முகன் வானவர் நன்னறிய ஆலம் உண்டானெங்கள் பாண்டி பிரான் தன்னடியவர்க்கு மூல பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமீனே. ஈண்டிய மாய இருள் கெட எப்பொருளும் விளங்க தூண்டிய சோதியை மீனவனும் சொல்ல வல்லன் நல்லன் வேண்டிய போதே விளக்கிலை வாய்தல் விரும்புமின் தாழ் பாண்டியனார் அருள் செய்கின்ற முத்தி பரிசிதுவே. மாயவன பரிமேற்கொண்டு மற்றவர் கை கொழலும் போயரும் இப்பிற பெண்ணும் பகைகள் புகுந்தவருக்கு ஆயாரும் பெரும் சீருடை தன்னருளே அருளும் சேய நெடும் கொடை தென்னவன் சேவடி சேர்மின்களே.
அழிவின்றி நின்றதோர் ஆனந்த வெள்ளத்திடை அழுத்தி கழிவில் கருணையை காட்டி கடிய வினை அகற்றி பழமலம் பற்றறு தாண்டவன் பாண்டி பெரும் பதமே முழுதுலகும் தருவான் கொடையே சென்று முந்துமீனே. விரவிய தீவினை மேலை பிறப்பு முன்னீர் கடக்க பரவிய அன்பரை என்புருக்கும் பரம் பாண்டியனார். புரவியின் மேல் வர புந்தி கொள்ளப்பட்ட பூங்கொடியார் மறையியல் மேற்கொண்டு தம்மையும் தாமறியார் மறந்தே. கூற்றை வென்றாங்கைவர் கோக்களையும் வென்று இருந்தழகால் வீற்றிருந்தான் பெரும் தேவியும் தானும் ஓர் மீனவன் பால். ஏற்று வந்தாருயிர் உண்ட திரள் ஒற்றை சேவகனே தேற்று மீளாதவர் சேவடி சிக்கென சேர்மின்களே. ஏற்று வந்தாருயிர் உண்ட திரள் ஒற்றை சேவகனே தேற்றமில்லாதவர் சேவடி சிக்கென சேர்மின்களே. திருச்சிற்றம்பலம்.